நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சூரிய கிரகணம் தெரியும் நேரம் என்ன, சூரிய கிரகணத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, வெறும் கண்களால் சூரிய கிரகணத்தை பார்க்கலாமா போன்றவைகள் பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்த்திடலாம்.
சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அப்போது நிலவு சூரியனின் மீது விழக்கூடிய ஒளியை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ மறைத்து பூமி மீது ஒரு நிழலை உருவாக்குகிறது. பொதுவாக ஒரு வருடத்தில் 2 முதல் 5 முறை வரை சூரிய கிரகணம் நிகழும். அந்த வகையில் அமாவாசை நாளன்று வானில் ஒரு அதிசய நிகழ்வாக வளைய சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. அதாவது பிப்ரவரி 17ஆம் தேதியன்று மாலை 3:26 மணியிலிருந்து இரவு 7:57 மணி வரை சுமார் 4:30 மணி நேரத்திற்கு இந்த கிரகணமானது நீடிக்க உள்ளது. இந்த அரிய நெருப்பு வளைய காட்சியின் உச்சத்தை அதிகபட்சமாக 2 நிமிடங்கள் 20 வினாடிகள் மட்டுமே காண முடியும் என்று கூறுகின்றனர். இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது தென்னாப்பிரிக்கா, தெற்கு அர்ஜென்டினா மற்றும் அண்டார்டிகாவில் மட்டுமே காண முடியும். இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாது. இருந்தாலும் இது சிறு தாக்கத்தை உருவாக்க வாய்ப்பிருப்பதாக வானியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சூரிய கிரகணத்தின் பொழுது என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்திடலாம். கிரகணத்தின் பொழுது தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போட வேண்டும். இதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதிகம் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் பொழுது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிட வேண்டும். வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்க வேண்டும். கிரகணத்தின் பொழுது என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்தலாம். கிரகணத்தின் பொழுது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் பொழுது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சூரிய கிரகணத்தின் பொழுது உணவு சமைக்கவோ, காய்கறி நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலைகளை செய்யவோ, உணவு உண்ணவோ கூடாது. மேலும் இந்த சூரிய கிரகணத்தில் சந்திரன் சனியின் ராசியான கும்பத்திலும் சதய நட்சத்திரத்திலும் நுழைகிறார். இந்த அபூர்வ கிரகண மாற்றத்தால் மேஷம், கடகம், துலாம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 27ஆம் தேதி மாலை 3:26 மணிலிருந்து இரவு 7:57 மணி வரைக்கும் சூரிய கிரகணம் நடக்க இருக்குது. இந்த நேரத்துல நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி பார்த்தோம்.
கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.